இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம், நீங்க எடுக்கிற முயற்சிகளுக்கு ஒரு நல்ல பலன்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். ரிஷபம், நீங்க வேலை பார்க்குற இடத்துல நிறைய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா இருக்கிறது நல்லது. மிதுனம், உற்சாகமான நாளா இந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கடகம், பொறுப்புகள் அதிகரிக்கும். அதனால திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. சிம்மம், உங்களுக்கு சாதகமான நாள் இந்த நாள் இல்லை. அதனால முக்கிய முடிவுகளை இன்னைக்கு எடுக்கிறத தவிர்த்துடுங்க. கன்னி, நேர்மறையான எண்ணங்களோட இருந்தீங்கன்னா நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். துலாம், குடும்பத்திலையும் பணியிலையும் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. விருச்சகம், உங்க முயற்சிக்கான வெற்றி இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். தனுசு, சவால்கள் அதிகமா இருக்குங்கிறதுனால ஆன்மீக ஈடுபாட்டை அதிகரிக்கிறது நல்லது. மகரம், தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. கும்பம், உங்களுக்கு ஒரு சாதகமான நாள் தான் இந்த நாள். அதனால முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு நல்ல நாளா உங்களுக்கு இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மீனம், சாதகமான நாளா இருக்கும். ஆனா பணியிலையும் குடும்பத்திலையும் சற்று கவனமா இருக்கிறது நல்லது. இது போன்ற ஆன்மீக ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்ள bhakthify சேனலோடு இணைந்திருங்கள்.